ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ மகளிர் அணி பூரா சேர்ந்து போய் கனிமொழியை பாருங்க அப்படின்ட்டு ராமகிருஷ்ணன் சொல்லி அந்த ஒரு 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 பிரார்த்தனை இருக்கா இந்த இதில் அந்த மகளிர் அணியில் அந்த வளர்மதி தெரியுமா, அந்த இந்த சின்னமனூர் ஏரியாக்காரி, அப்போ சிவப்பு அழகா ஒரு சக்னிச்சி.
ஆமாண்ணே ஆமாண்ணே, மலர்விழிண்ணே, சின்னமனூர் ஒன்றியம்னு நினைக்கிறேண்ணே. அது சக்கிலிச்சியாண்ணே? எம்எல்ஏ கூட உரசிக்கிட்டே இருந்ததுனால தான் கவுண்டச்சின்னு நினச்சிட்டு இருந்தேண்ணே.
பூராத்தையும் நோண்டுவா. எல்லாம் போய் மெட்ராஸில் தங்கியிருந்து லாட்ஜில் தங்கியிருந்து நாம இந்த கராத்தே ராமகிருஷ்ணன் அவனை கேஸ் போடுங்க ஜெயிலில் வாங்கன்னு சொல்லி அவளை தூண்டி விட்டு தேவடியா தலைமையில் கேஸ் போட்டு அவனுக்கு கட்சி பதவியை காலி பண்ணுங்க, அந்த லாவணியாவை நீ கூட போ.
கராத்தே ஆ
அவர் 2 நாளாக லாவணியாவை விரட்டி ஏன்ட்ட சொன்னான், இந்த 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 வேலையில விட்டுரு, பிள்ளைக்கு உடம்பு முடியாமல் இருக்கு, பிள்ளை வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, நீ வாடி கூட்டு போய் லாட்ஜ் வெளியில விட்டுறாத அவளை அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு விட்டேன்.
ஆ
அப்புறம் ஏன்ட்ட பேச விட்டுவிட்டு இப்போ அங்கங்கே பேசி இந்த பிள்ளைய இன்னைக்கு வா மெட்ராஸ் கொண்டு கூப்பிட்டு இருக்காளாம்.
ஆ
அப்புறம் லாவணியாவை பேசு, ஏக்கா நீங்கள் இப்போ எதுக்காக போறீங்கன்றது இப்போ பூரா கம்பம் பூரா தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
கம்பம் பூரா நம்ம மகளிர் அணி நீயே அந்த அந்த தேவடியெல்லாம் சேர்ந்து போய் நம்ம கனிமொழியை பார்க்க போற தெரிஞ்சு வச்சு போவேனா.
ஆ
ஏற்கனவே அவ பிரார்த்தனை லிஸ்ட்ல இருக்கா அவ சக்னிச்சு. இந்த தேவடியாவோட சேர்ந்து இவன் மட்டும் போனா நூனாப்புல ஊர் ஊரா சம்பாதிச்சுட்டுறாங்க கூதி மத அதையும் கூட
அப்போது எம்எல்ஏ பிஏ நந்தன் பணம் தரலன்னு அதுக்காக பழி வாங்குறாங்களாண்ணே?
அதுக்கு தான் போறாளுங்க.
அப்ப எனக்கு.
இவ்வளவு மொட்டையா சொல்லி ஏமாத்தி கூட்டு போய் போறதே எனக்கு இவன் பதவியை காலி பண்ண முடியாது போறாளுங்க. கராத்தே ராமகிருஷ்ணன் பதவியை காலி பண்ண போறாங்க. நான் சொன்னேன்னு சொல்லாத, அசிங்க வா சொல்லி விட்டுரு, சொல்லி லைன்ல வா.
சரிண்ணே, நான் அக்கா கிட்ட பேசிட்டு லைனில் வரேன்.
பெயர் PM Dharmar. எனது சொந்த ஊர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோம்பை கிராமம். நான் உத்தமபாளையம் சார்பு நீதிமன்றத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளாக அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன், அடிஷனல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கம்பத்தை சேர்ந்த கராத்தே ராமகிருஷ்ணன் என்பவர் மீது ஒரு புகார் சம்பந்தமாக காவல்துறையினர் என்னிடம் ஒபினியன் கேட்டு வந்தார்கள். அப்போ லீகல் ஒபினியன் போட்டு கொடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது சம்பந்தமாக அந்த மேற்படி கராத்தே ராமகிருஷ்ணன், கம்பத்தை சேர்ந்த கராத்தே ராமகிருஷ்ணன் என் மீது அவதூறாக வலைதளங்களில் பதிவிட்டார். அது சம்பந்தமாக நான் காவல்துறையிடம் நான் புகார் மனு கொடுத்தேன். அதன் பிறகு நீ எப்படி என் மீது புகார் மனு கொடுக்கலாம் என்று ஒரு நாள் உத்தமாலயம் பைபாஸ் ரோட்டிலிருந்து நான் நீதிமன்றம் போகும் வழியில் என்னோடு தகராறு செய்தார். எனக்கு கொலை மிரட்டலும் விட்டார். அது சம்பந்தமாக நான் புகார் கொடுத்ததில் உத்தமாலயம் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இது சம்பந்தமாக அவர் கம்பத்தை சேர்ந்த கராத்தே ராமகிருஷ்ணன் அவரும் அவரை சேர்ந்தவர்களும் அவருக்கு வேண்டியவர்களும் என்னை சந்தித்து என்னை தொலைபேசி மூலியமாகவும் என் மனைவியின் தொலைபேசி மூலியமாகவும் அந்த வழக்கை நீ வாபஸ் வாங்காவிட்டால் உன் மீது நான் பொய்யாக புகார் கொடுத்து உன் மீது பொய்யாக சில வலைதளங்களில் மறுபடியும் உன் மீது கொடுத்து உன்னுடைய பதவியை நான் காலி செய்வேன், உன்னுடைய ஏபிபி வேலையை நான் இல்லாமல் ஆக்கி விடுவேன், அதனால் நீ அந்த வழக்கை வாபஸ் வாங்கு என மிரட்டினார். அந்த மிரட்டல் சம்பந்தமாகவும் நான் அவரிடம் வழக்குகளை வாபஸ் வாங்க முடியாது, உனக்கு என்ன தெரியுமோ தெரிஞ்சே பார் என்று கூறினேன். அதன் பிறகு என் மீது நான் தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியைச் சேர்ந்த மலர்விழி என்பவரை மீது நான் அவதூறாக பேசுவது போலவும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணன் அவர்களும் போட்டாவையும் போட்டு அந்த அந்த மேற்படி அந்த மலர்விழியை நான் அநாகரிகமாக பேசுவது போல சித்தரித்து வலைதளங்களில் பதிவிட்டார். அது முழுக்க முழுக்க பொய்யாகும். அதுமாதிரி அந்த வளர்மதி என்பவர் எனது மனைவியுடன் சேர்ந்து பல இந்த கட்சி கூட்டங்களில் சென்று வருவார். நான் எனக்கு நன்கு பரிச்சயப்பட்டவர். எனது மனைவியும் மாவட்ட திமுக வழக்கறிஞர் இது தொண்டரணியில் துணை அமைப்பாளராக இருந்து வருகிறார். அவர் மூலியமாக எனக்கு நல்ல பழக்கம், அவர் தெரியும். அவர் நல்ல ஒரு பெண்மணி. அவரை வந்து நான் பேசுவது போல கொச்சைப்படுத்தி கராத்தே ராமகிருஷ்ணன் பதிவிட்டார். அதனை கண்டித்து நானும் எனது மனைவியும் கடந்த நேற்று 1/1/2026 தேதி தேனி மாவட்ட காவல்துறை அலுவலகம், காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் சென்று புகார் மனு கொடுத்துள்ளோம். மேற்படி புகார் மனு என் கைவசம் இருக்கிறது. அது சம்பந்தமாக விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாகவும், கராத்தே ராமகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுப்பதாகவும், அவரை சேர்ந்தவர்கள் மீதும் அவருடைய நண்பர்கள் மீதும் எங்களை தொலைபேசி மூலம் மிரட்டியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை கூறியுள்ளார்கள். விரைந்து நடவடிக்கை எடுத்து மேற்படி கராத்தே ராமகிருஷ்ணனை அவர் மீது பல வழக்கு, குற்ற வழக்குகள் இருந்து வருகிறது. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு கராத்தே ராமகிருஷ்ணன் என்பவர் இதுபோல பல பல வருடங்களாகவே இது மாதிரி சம்பவங்களை செய்து வருகிறார். மகளிர் அணி, திமுக கட்சியை சேர்ந்த மகளிர் அணி மீது நிறைய இதே போல சித்தரித்து சித்தரித்து போட்டு அவர் மீது பல வழக்குகள் இருக்கிறது. அவர் மீது பல குற்ற வழக்குகளும் நிலுவையில் இருந்து வருகிறது. மேல்மட்டம் அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் கட்சி பதவியை நீக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.